டானிக்கில் ஆல்கஹால் இல்லையா? மாத்திரையில் ஆல்கஹால் இல்லையா? படிச்சவங்க தானே பாஸ்டர் நீங்கள். தர்க்கம்லாம் பாருங்கள். அது தனியாள் ஊழியம் பண்ணுறப்போ இந்த குடிகாரங்கிட்டலாம் நான் மாட்டியிருக்கேன். அப்போ பேசுறது தான் நான் சொல்கிறேன். இது இல்லையா அது இல்லையான்னு. உனக்கு மூளை இல்லையா நான் கேட்டேன். நீ என்ன சொன்னாலும் நீயும் குடிக்கிறத விட மாட்ட, நானும் நிறுத்த மாட்டேன் குடிக்காதன்னு சொல்கிறத. குடிக்கணும் குடிச்சுக்கோ, பாஸ்டர் சொன்னார் நான் குடிக்கிறேன்னு சொல்கிறாத. என்ன தேவனுடைய பாத்திரம் நீ, சரீரம் தேவனுடைய ஆலயம். விசுவாசிக சரீரத்தை தீட்டுப்படுத்தினால் தேவன் உன்னை அவ்வளோதான். சரீரத்தை கெட்டா தேவன் உன்னை கெடுத்து போடுவார்னு வேதம் சொல்லுகிறது. பெல்ஷதார் என்னும் ராஜா தன் பிரபுக்களில் 1000 பேருக்கு ஒரு பெரிய விருந்து, அந்த 1000 பேருக்கு முன்பாக திராட்சரசம் குடித்தான். தானியேல் 5:1 வாசிக்கிறோம். பெல்ஷதார் ருசித்துக் கொண்டிருக்கையில் தகப்பனாகிய நெபுகாத்நேசர் எருசலேம் தேவாலயத்திலும் கொண்டு வந்த வெள்ளி பொன் பாத்திரங்கள் ராஜாவாகிய தானும் தன் பிரபுக்களும் மனைவிகளும் வைப்பாட்டிகளும் குடிக்கிறதுக்காக அவைகளை கொண்டு வரும்படி கட்டளையிட்டான். தேவனுடைய பாத்திரத்தில் மதுபானம் இருக்கு, ஒரு மயக்கம் ஒரு போதை இருக்கிறது. கலாத்தியரே, ஆவியில் ஆரம்பித்த நீங்க மாம்சத்தில் நிறைவேறுகிறது என்ன? உங்களை மயக்கினவன் யார்? இது ஒரு மயக்கம், ஆவிக்குரிய மயக்கம். எப்படி நாலு நட்சத்திரம் பார்க்க போயிட்டான், சத்தியம் மாறிடுச்சு, ட்ராக் மாறிடுச்சு. இது மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்தவங்க இந்த உபதேசத்தில் நிலைத்திருப்பாங்க. அந்த உபதேசம் தான் முதுகெலும்பா இருக்கும் சபைக்கு. உபதேசம் இந்த மனுஷனுடைய கற்பனைகளை கொண்டு வருகிற உபதேசம் இல்லை, பரிசுத்தத்தை மகிமைப்படுத்துகிற உபதேசம். நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸுனா போட்டுக்கோங்க, ட்ரெஸ்ஸு மனசாட்சியோடு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். கலரில் ஒன்றும் வந்துட்டு போகிறது இல்லை. ஆனால் இது தேவனுடைய ஆலயத்தை தீட்டுப்படுத்துகிற காரியம். ஏன் நீங்கள் ரொம்ப விஷயம் வேற மாதிரி போயிடும். அது நீங்கள் சிறைப்பட்டு போவீங்க, கனவான்களுக்கு பசி வந்துடும், தாகம் நாவுக்கு தாகம் வந்துடும், தாகத்தை தீர்க்கவே முடியாது. அதுதான் ஆண்டவர் சொல்ற தாகத்துக்கு தான் சொன்னது வந்து. அது சமாரிய ஸ்திரீ என்னென்னமோ சொல்லுது அந்த அம்மா, 4 புருஷன் இருக்கிறது. அது வந்து இயேசுக்கு உபதேசம் பண்ணுற மாதிரி எழுதப்பட்டிருக்குது. அது உண்மைதான். அது அந்த அம்மா வந்து சொல்லுது, நீர் இது, நான் அது, அது இதுன்னு. இந்த மாதிரியெல்லாம் அது இதெல்லாம் இருந்தனாக்கா பெரிய பலவீனம் இருக்கும், வாழ்க்கை ஜீவியம் சுத்தமாக இருக்காது, பலர் வாழ்க்கையில பிரவேசிக்கிற அளவுக்கு ஆகிடும். அது அசூசியாவும் தெரியாது, பெருந்திரள் செயலாலும் அது எல்லார் வீட்லையும் நடக்குது, நம்ம வீட்லையும் நடக்குதுன்ற மாதிரி இருக்கும். உலகமே அப்படிதான் இருக்கு. நீ உலகத்தான் அல்ல, நீ பிரித்தெடுக்கப்பட்ட ஜீவியம் செய்யணும். அவங்களுக்கு தான் அந்த திருவிருந்து மாவு இருந்தால் தேவ சமூகத்தில் காணப்படும். யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம், ஓரளவுக்கு சொல்லலாம். இல்லை நான் பரிசுத்தவான் என்று சொல்லி வந்து எடுத்தீங்கன்னா, ஞானஸ்தானம் எடுத்த பிறகும் அது உங்களுடைய பாடு. ஆனால் என்ன நடக்கும்? உனக்கு நான் வறட்சி இருக்கிறது, உனக்கு இளைப்பு, களைப்பு, பசி எல்லாம் வந்து விடுகிறது. திருப்தி என்பது இல்லைன்னு சொல்ல வரேன் நான். பாதாளம் வாயை திறந்து பிளக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, ஆவிக்குரிய ஜனங்க.